போதும் நம்புறியாடா?
அப்போ நீ குடிக்கலையா?
டேய் இல்லடா, நம்ம பரசுமா வீட்டு கல்யாணம், சொல்ல போனா நம்ம தங்கச்சியோட கல்யாணம். நானே தனியா போட்டுருப்பேனா?
சாரிங்க.
நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலோட இன்னையோட எபிசோட் தான் பார்க்க போறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா முத்து வந்து அப்படியே வந்துட்டு இருக்க டைம்ல அவங்க அப்பாவுக்கு சுடுதண்ணி எடுத்து வந்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்காக கையில பாட்டிலோட வந்திருக்காங்க. அவர் மேல இடிச்ச உடனே அந்த பாட்டில வந்து வாங்கிட்டு என்னடா பகல்லே குடிக்கிறீங்களான்னு கேட்கும்போது ஃபங்க்ஷன் வீடுனா இல்ல இது இல்லாம எப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது இதை வந்து கையில ஒரு பாட்டில் வச்சிருக்காரு. மனோஜ் பாத்துறாரு. மனோஜ் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா ஓடி போய் வந்து அவங்க அம்மா வாமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏன்னு கேட்கும்போது இந்த நமக்கு இங்க இருந்தா நமக்கு அவமானமா போயிரும். ஏன்னு கேட்கும்போது முத்து வந்து இங்கேயும் குடிக்கிறான், அவன் ஃப்ரெண்டோட வந்து கையில பாட்டிலோட பேசியிருந்தா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நீ இருடான்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கூப்பிட்டு சொல்றாங்க விஜயா, உங்க பையன் வந்து பெருசா வந்து என்னமோ அவங்களாலதான் வந்து கல்யாணம் நடக்கிறாங்க உங்க ஃப்ரெண்டு சொன்னாரு இல்லையா, ஆனா பாருங்க அவன் இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு யார் சொன்னாங்க கேட்க மனோஜ் தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இப்ப நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொன்ன உடனே மீனாவை தேடி போறாரு. மீனாவை தேடி போயிட்டு முத்து எங்கம்மான்னு கேட்கும்போது இல்ல இல்ல மாமா இங்கதான் எங்கேயா எங்கேயாச்சும் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவன் கூடயே வச்சுக்க, வேற எங்கேயும் போகாம பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா கேக்குறாங்க என்னாச்சு மாமா என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன இந்த மாதிரி பாட்டிலோட வந்து பாத்துருக்காங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது யாருன்னு கேட்கும் மனோஜ். மனோஜ் சொன்னோன்னா மீனாவோட முகம் வந்து அப்படியே மாறுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீனா வந்து முத்துவை தேடி வெளியே போறாங்க. வெளியே போகும்போது ஸ்ருதி வந்து போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ரவி வந்து யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்காரு. உடனே வந்து கேக்குறாங்க முத்துவை பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க இல்ல இங்கதான் எங்கேயும் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி வந்து வாங்க போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லும்போது இல்ல மீனா இல்ல ஸ்ருதி நான் வந்து அப்புறமா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா போட்டோ ரெண்டு போட்டோ எடுத்துட்டு அவங்க பாட்டு போறாங்க. தேடும் போது பாத்தீங்கன்னா நம்ம முத்து வந்து அந்த அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. குடிக்கிறதுக்காக பாட்டில் எடுத்து போறாங்க தெரியுமா ரெண்டு பேரும். அவங்க வந்து கிச்சனுக்கு வெளியே நின்னுட்டு அங்க வந்து மாப்பிள்ளையோட மாமா கிட்ட மாப்பிள்ளையோட மாமா கிட்ட இருந்து ஊறுகாவும் வாங்கிட்டு வந்து கிச்சனுக்கு வெளியே இருந்து குடிச்சிட்டு இருந்தோம்னா முத்துவுக்கு மேல வந்து தெரியாம கொட்டிடுது. கொட்டின உடனே இவர் கத்துறாரு, உங்களதான் அங்க போய் கார் பார்க்கிங்ல எங்கேயாச்சும் குடிக்க சொன்னல, இங்க இருந்து எதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ற போறீங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அவரோட சட்டையில வந்து கொட்டிடுறாங்க தெரியாம. இதை பார்த்துட்டு இவங்க மீனா வந்து பாத்துறாங்க இவரு வரதா வரதா பார்த்துட்டு ஆப்போசிட்ல போற ரெண்டு பேரும் சொல்றாங்க நல்லா குடிச்சிருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனா கேக்குறாங்க யாரும் சொல்றீங்க என்ன போறாள் ஒருத்தன் வந்து நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து முத்து பார்த்துட்டு மீனா வந்து பயங்கரமா கத்துறாங்க. கத்திட்டு இருக்கும்போது குடிச்சிட்டு வந்திருக்கீங்க உங்க வேலையை இங்கேயும் வச்சு ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி யாரும் நல்லா சொல்றா நான் குடிக்கல மீனா குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரவி வராரு. ரவியும் சொல்றாரு என்னடா இங்க வந்து குடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ கூட நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூட்டிட்டு போறாரு வெளியே. கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் தேடுறாரு. அவரு தேடி தேடி பாக்குறாரு, கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஷர்ட்டை மாத்திட்டு வந்து வரும்போது இப்ப ஸ்மெல் வருதா பாருங்கன்னு சொன்ன உடனே இப்ப ஸ்மெல் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் வந்து இப்ப வந்து குடிச்சிருந்தா வந்து ட்ரெஸ் மாதிரி ஸ்மெல் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பதான் வந்து நம்புறாங்க ரெண்டு பேரும் இவர் குடிக்கல அப்படிங்கிறத.
அதுக்கப்புறம் ரோஹிணியும் மனோஜும் பேசிட்டு இருக்காங்க. மொய்ப்பணம் வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து மொய்ப்பணம் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. ரோஹிணி வந்து வைக்கணும், எல்லாரும் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எப்படியோ வந்து அந்த கண்டுபிடிச்சிடறாங்க அந்த ரெண்டு பேரையும். அந்த ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து அவரோட மாமா கிட்ட போயிட்டு, மாப்பிள்ளையோட மாமா கிட்ட போயிட்டு கேக்குறாங்க. மறுபடியும் ஊறுகாய் கேக்குறாங்க. இந்த டைம்ல முத்து பாத்துறாரு. பாத்துட்டு மீனாவையும் ரவியையும் கூட்டிட்டு போய் கே சொல்ல சொல்றாரு. நீங்க சொல்லுங்கடா, நீங்க தான் கொட்டி விட்டீங்க, நான் குடிக்கிறேன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. ஆமா மேடம், அவங்க அவரை குடிக்கல, நாங்க தான் கொட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவுதான் என்னோட எபிசோட் வந்து இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.